வடைக்கு அரைக்க போகிறேன். இதில் வந்து 2 பல்லு பூண்டு மசாலா வடை, டீக்கடை மசாலா வடை இருக்கு இல்லையா, 3 ரெட் சில்லி, இது நல்லா ரொம்ப காரமான சில்லி, அதனால் 3 எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 3 பல்லு வந்து பூண்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதோட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்கா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. பட்டையும் கிராம்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி துண்டு தோல் எடுத்தது நல்லா அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது பருப்பை வந்து ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து நான் 2 பருப்பு போட்டிருக்கேன். என்ன பருப்புனாக்கா பட்டாணி பருப்பும் போட்டிருக்கிறேன், கடலை பருப்பும் போட்டிருக்கேன். 2 ஈக்குவல் பார்ட்டு தான் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதோட நான் ஆட் பண்ணிடுறேன். இதை வந்து கொர கொரன்னு அரைக்கணும். ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சா போதும். இது எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துன்னு வந்துடுவோம் நம்ம. இப்போது ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். புதினா கொத்தமல்லியும் நல்லா கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு போடணும், அதுவும் போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்கணும். மஞ்சள் பொடி இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல கலரும் கிடைக்கும், உடம்புக்கும் நல்லது இந்த குளிர். இது நல்லா இப்போ வந்து பெசரிக்கணும். பெசரிட்டு நம்ம வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே கையில் வந்து ஒரு ஃப்ளாட் பண்ணி எண்ணெயில் பொரிச்சிடலாம். ரொம்ப நேரம் அரைச்சிட்டு வைக்கக்கூடாது, அது வந்து புளிச்சு போயிடும் பருப்பு இல்லை. அதனால் இந்த பருப்பு வந்து எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னாக்கா குறைஞ்சது 2 மணி நேரம். நான் வந்து ஒரு நல்ல 3 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் நான். அப்போ தான் வந்து சட்டுன்னு அரையும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது எண்ணெயில் பொரிஞ்சு வரும்பொழுது நல்லா ஊறின பருப்பெல்லாம் நல்லா அப்படியே பொரிஞ்சு வரும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே மணக்கிறது. இப்போ அந்த டீக்கடை வாசனை, வடையோட வாசனை இப்போவே வரான்.
அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா, என்ன சைஸுக்கு வேணுமோ, நான் வந்து குட்டி குட்டியாக தான் போட போகிறேன். இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டி இந்த இடத்தால் இப்படி ஒரு அழுத்து அழுத்தினோம் அப்படின்னாக்கா கரெக்டாக ஃப்ளாட்டாக வந்துடும். இதை அப்படியே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். நான் சின்ன சின்னதாக தான் போட போகிறேன் இன்றைக்கி. ஒரு வாய்க்கு ஒரு வடை அந்த மாதிரி தான் போடுவேன் நான். வேணும்னா 2-3 நல்லாவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு, பெருசு பெருசாக போட்டுட்டு சாப்பிட முடியாத அந்த மாதிரி போகிறதுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உருட்டி உருட்டி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்கா டக்கு டக்குன்னு எண்ணெயில் வச்சுட்டு ஃப்ளாட் பண்ணி ஃப்ளாட் பண்ணி நம்ம போட்டுக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மசால் வடை, டீக்கடை மசால் வடை சூப்பராக ரெடியாக போகுது. இதை வந்து நல்லா உருட்டி எடுத்துட்டு எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாவு மிச்சம் இருக்குது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஒரு 2 நாளைக்குள்ளே திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் வைக்க முடியும். ஏன்னா அரைச்ச பருப்பு இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ரொம்ப சேஃப் கிடையாது. 2 நாளைக்கு வச்சுக்கலாம், அவ்வளோதான். குழந்தைகளுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு ஸ்நாக்ஸு. வயசானவங்களுக்கும் நல்ல ஸ்நாக்ஸ். அப்போல்லாம் வந்து வடை, மெது வடை, இந்த வடை இதெல்லாம் தானே எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இது வீட்லேயே ரொம்ப அருமையாக செய்ய, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு முறை ஒரு விருந்தாள் வரும்போது நான் வந்து செஞ்சு அசத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் சரி எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி பண்ணுறேன். ஆக்சுவலி இன்றைக்கி போகி பண்டிகை வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பருப்பு வடை தான் பண்ணுவாங்க. ஆனால் பருப்பு வடை வந்து அத்தனை பிடிக்கிறது இல்லை என் பையனுக்கு, ரொம்ப ட்ரையாக இருக்குமா, அதனால் நீங்கள் மசால் வடையே எனக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா. அதையும் தவிர அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் பேர் வருவாங்க சாப்பிட்றதுக்கு. அந்த பசங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டு சமையல்னால் ரொம்ப இஷ்டம் அவங்களுக்கெல்லாம். அவங்களும் கேட்டிருக்கிறாங்க, ஆண்டி மசால் வடை பண்ணி கொடுங்க, அன்றைக்கி பண்ணி கொடுத்தீங்களே அப்படின்னு. அதனால் நம்ம வந்து மசால் வடை இன்றைக்கி டீக்கடை மசால் வடை. அதுவும் மசால் வடைனாக்கா நான் முன்னாடி வேறு ஸ்டைலில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2-3 பருப்பு ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பர்ஃபெக்டாக இந்த அளவு வந்து நல்லா அப்படியே கிறிஸ்பியாக இருக்குது. எத்தனை நாழி ஆனாலும் நமத்து போகாமல் அதே அந்த கிறிஸ்போட அப்படியே இருக்குது. நல்லா மூடி போட்டு காற்று படாமல் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அவ்வளவு அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக்கு கொடுங்க. நம்ம சேனலை முதல்ல பார்க்குறவங்கனாக்கா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ, நான் ரொம்ப வந்து இப்போல்லாம் வந்து கம்மியாயிடுச்சு. நான் போடுற வீடியோவே டைம் கிடைக்கிறது இல்லை.
அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் பட்டன் அழுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வந்து இம்மீடியட்டாக பார்த்துட்டு பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அண்ட் ஆல்சோ எல்லாமே வந்து நான் ஹெல்த்தி ஃபுட்டு தான் அப்லோட் பண்ணுறேன். அதனால் வந்து be healthy, be happy. Thank you for வாட்சிங். அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். வடை பொரிஞ்சுன்னு இருக்கு, குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நான் போடும்போது காண்பிக்கலை வீடியோவில். ஆனியனும் ஆட் பண்ணிக்கோங்க. கேபேஜ் வேணாலும் போட்டுக்கலாம், கேரட் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அதெல்லாம் வெஜிடபிள் போட்டோன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் வெங்காயத்தோடு நிறுத்திப்போம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. எங்கிட்ட சின்ன வெங்காயம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நான் ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் போட்டிருக்கிறேன். நான் நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கிறேன். நல்லா வெந்தாச்சு வடை. இன்னும் கொஞ்சம் செவந்ததுன்னா போதும். அப்படியே எத்தனை நாழி வேணாலும் அப்படியே இருக்கும். செம்மையாக டீ கண்டி மணக்கிறது, அதோட அந்த அரோமா செம்மையாக இருக்குது வாசனை. பண்ணி பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. Thank you for வாட்சிங். எடுத்துடலாம் இனிமேல்.